இந்த hindi மொழியை இன்னும் பல மடங்கு வளர்த்து அவர் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பல உதவிகளை செய்கிறாங்க. இதில் ஆச்சரியப்படத்தக்க விஷயம் என்னன்னா, இந்த hindi மொழியை உருவாக்கியவரும் ஒரு ஹிந்திக்காரர் கிடையாது, ஜான் கில்கிரிஸ்ட் அப்படிங்கிற ஆங்கிலேயர். அதே போல இந்த hindi உருவான இடம்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய வில்லியம் கோட்டை. இன்றைக்கு hindi மாநிலங்கள், hindi பெல்ட்னு சொல்றாங்கல்ல, இந்த எந்த மாநிலங்கள்லையுமே hindi உருவாகலை. உருவானது எங்கன்னா கல்கத்தாவில் இருக்கக்கூடிய வில்லியம் கோட்டை, ஆங்கிலேயர்களுடைய கிழக்கிந்திய கம்பெனி அலுவலகத்தில் தான் இந்த hindi மொழி என்பது உருவாக்கப்படுது. அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அதற்கு பிறகு வந்து ஓரியண்டல் ஸ்கூல் அப்படின்னு ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறார். இந்த ஸ்கூலுடைய வேலை என்ன அப்படின்னா hindi டீச்சர்ஸ்களை உருவாக்குறது, hindi போட்டித் தேர்வுகளை நடத்துறது. யாரெல்லாம் இந்த hindi டிக்ஷனரியை படிச்சுட்டு அந்த ஒரு எக்ஸாம் வைப்பார் அவர், அந்த எக்ஸாம்ல யார் பாஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்கறது, பயிற்சி பள்ளியிலேயே வந்து அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை கொடுக்கறது. இப்படி வந்து என்ன செய்யறாருன்னா முதல்ல hindi டீச்சர்ஸை அவர் உருவாக்குறார். அப்போ நிறைய வந்து வாய்ப்புகள் கிடைக்குது, குறிப்பாக பொருளாதார உதவி கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து என்ன செய்யறாங்க, hindi மொழியை ஆர்வமாக படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அவர் வந்து கல்லூரியாக மாற்றுறார். அதற்கு பெயர் கூட ஹிந்தியில் அப்போ அவரால் வைக்க முடியல. அதுக்கு பேர் வந்து ஆங்கிலத்தில் ஓரியண்டல் ஸ்கூல் அப்படின்னும், உருது மொழியிலிருந்து கில்கிரிஸ்ட் மதரசா அப்படிங்கிற அந்த பெயர்களை தான் வைத்து அந்த நிறுவனங்களை அவர் நடத்திட்டு வரதை பார்க்க முடியும்.